Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி சமையல் இல்லைங்க, பயனுள்ள குறிப்பு தான் பார்க்க போகிறோம். வீட்டு குறிப்பு வாங்கலை பார்க்கலாம். ஆறிப்போன சட்னி, நைட்டு அரைச்ச சட்னி அந்த மாதிரி இருக்குது. சூடு பண்ணாலும் டேரெக்டாக சூடு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணியை சூடு பண்ணிவிட்டு அடுப்பை அமர்த்திட்டு சட்னி கிண்ணத்தை தூக்கி சுடு தண்ணிக்குள்ளே வச்சுருங்க. சட்னி வந்து நல்லா சூடாயிரும். அப்புறம் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். நம்ம தோசை ஊற்றும் போது ரெகுலராக எல்லோரும் தோசை ஊற்றுவாங்க. அது மாதிரி நல்லா பிளாட்டாக தோசை வரணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், வழக்கம் போல் தோசை ஊற்றுற கரண்டி என்ன கரண்டின்னு பாருங்கள். இந்த குழம்பு எடுக்கிற குண்டு கரண்டியாக இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரி ஏந்தல் கரண்டியில் தோசை ஊற்றுனீங்கன்னா தோசை வந்து நல்லா மெதுவாக சாஃப்டாக எவ்வளோ தேய்ச்சாலும் வரும். குண்டு கரண்டியில் கண்டிப்பாக தோசை ஊற்றாதீங்க. ஏந்தலாக இருக்கும்ல அந்த கரண்டியில் தோசை ஊற்றுங்க, தோசை சூப்பராக வரும். அந்த சூடு பட்டின சட்னியை வச்சு தோசை எப்படி சாப்பிட்றோம் பாருங்கள், சூப்பராக செட் ஆயிடுச்சா? இதே மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். அடுத்து வந்து பால் காய்ச்சுறதுங்க. பால் காய்ச்சும் போது டேரெக்டாக பாத்திரத்தில் பாலை ஊற்றி அடுப்பில் வச்சிங்கன்னா அந்த அடுப்பில் போய் பாத்திரத்தை வச்சோன்னா அந்த கீழே பால் உறைஞ்சி நம்ம பாத்திரம் விளக்கையில அதை திப்பி திப்பி அடியில் உறைஞ்சிருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் பாலை சேருங்க. சேர்த்துட்டு எவ்வளோ தண்ணியோ அதுக்கப்புறம் தண்ணியை சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா பால் பாத்திரம் விளக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு கஷ்டப்படாமல் விளக்கலாம். இந்த குறிப்பையும் பயன்படுத்தி பாருங்கள். அடுத்து வந்து வாழைத்தண்டு. வாழைத்தண்டு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அதை நிறையா பேர் பயன்படுத்துறதில்ல. அதில் நார் இருக்கும், அது இருக்கணும். ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி மேலே ஒரு பெரிய ஓடு மாதிரி இருக்கும், அந்த டாப்பை கழட்டிட்டு இது மாதிரி துண்டு துண்டாக நறுக்கிக்கோங்க. அந்த கையை வச்சு லைட்டாக சுற்றுங்க, நார் வந்துடும். அப்புறம் இன்னொரு முக்கியமான குறிப்பு வந்து தண்ணியில் கல்லுப்பு போட்டுக்கிட்டு வாழைத்தண்டை நறுக்கி போட்டிங்கன்னா நீங்கள் சமைக்கிற வரைக்கும் கொஞ்சம் கருத்து போகாமல் இருக்கும். கல்லுப்பு தண்ணியில் சேர்த்துட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி போட்டுருங்க. அப்போயும் அந்த நாரெல்லாம் போகலை அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் இப்போ சொல்ல போகிறேன். இது மாதிரி கையில் சுற்றி நறுக்கி முடிச்சுட்டு மீதி இருக்கிற நாரை எப்படி எடுக்கலாம் அப்படின்னா அந்த மாதிரி தண்ணியில் சேர்த்துட்டு, வீட்டில் எல்லார் வீட்லேயும் பில்லர் இருக்கும், காய் சீக்கிற பில்லர். அந்த பில்லரை வச்சு இப்படி சுற்றுனீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற நாரும் அதில் சூப்பராக வந்துடுங்க. துள்ளி கூட நாரே இருக்காதுங்க. பாருங்கள், சுற்றி காமிக்கிறேன்ல, அந்த மாதிரி சுற்றிட்டு எடுத்திங்கன்னா நார் வந்துடும். அந்த நாரை எடுத்து போட்டுட்டு நீங்கள் எப்போதும் போல் கூட்டோ பொரியலோ வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த தண்ணியை குடித்தா கூட ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், நாரெல்லாம் வந்துருச்சு. இந்த மாதிரி சமைச்சு பயன்படுத்திக்கங்க. அடுத்த குறிப்பு என்னான்னு பார்க்கலாம். அடுத்ததும் பால் தாங்க. பால் இந்த மாதிரி பொங்கி வந்து கீழே ஊற்ற போகும் பாருங்கள். அப்போ அதில் என்ன செய்கிறீங்கன்னா, கரண்டி இருக்குது பாருங்கள், மரக்கரண்டி. அதை வச்சுட்டிங்கன்னா எவ்வளோ ஹையில் வச்சாலும் பால் கண்டிப்பாக கீழே ஊற்றாதுங்க. சில்வர் கரண்டி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி மரக்கரண்டி வச்சுட்டு நீங்கள் அடுத்த வேலை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பால் பொங்கி கண்டிப்பாக கீழே ஊற்றவே ஊற்றாது. அடுத்து முட்டை. முட்டை வேக வைக்கும்போது அதில் கொஞ்சம் கல் உப்பும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா முட்டை உடஞ்சி வரும்போது அப்படியே அழகாக பாட் பாட்டாக கலண்டு கூடலாம் வந்துடும். இந்த சில நேர இடத்துல வந்து முட்டை வேக வச்சு பார்த்தாலும் அது சாப்பிட்றதுக்கு அருவருப்பாக இருக்கும். பொத்துக்கிட்டு வெளியில் தள்ளிக்கிட்டு வயிற்ற தள்ளிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நீட்டாக வரணும்னா கல் உப்பு எண்ணெயும் கொஞ்சம் போட்டு முட்டையை வேக வைங்க.
அடுத்தது ரசம். ரசம் நம்ம தாளித்து முடிச்சோன்னா சில பேர் என்ன செய்வாங்க, கரண்டியை போட்டு அப்படியே கிண்டுவாங்க. அந்த மாதிரி கிண்டவே கூடாது. ரசத்தை தாளிச்சோன்னா அப்படியே சிம்லேயே வச்சிருந்து வச்சுருந்தா தான் அந்த நுரை கொட்டி வரும். நுரை கொட்டி வரும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி இறக்கிடணும். ரசத்தை போட்டு கரண்டியை போட்டு கிண்டோம்னா நுரையும் கொட்டாது, ஒன்றும் கொட்டாது, ரசம் டேஸ்ட்டே பெரும். இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்ததும் பால் தாங்க. பால் வந்து காஃபிக்கு நல்லா காய்க்கக்கூடாது. அரை ஒரு ஒரே ஒரு கொதி கொதிச்சோன்னா அமர்த்திட்டு காஃபி போட்டு குடிச்சின்னா காஃபி சூப்பராக இருக்கும். டீக்கு வந்து பால் எவ்வளோக்கு எவ்வளோ காயுதோ அப்போ தான் டீ சூப்பராக இருக்கும். ஓகேவா? அரிசி அரிசி களையிற தண்ணிங்க, கண்டிப்பாக அரிசி களையிற தண்ணியை கீழே ஊற்றே ஊற்றாதீங்க. காய்கறி நறுக்க யூஸ் பண்ணலாம், கீரை அலசலாம், பருப்பு வேக வைக்கலாம். கறி மீனெல்லாம் இதில் அலசிட்டு சமைச்சோம்னா அந்த வாடைங்கிறது இருக்காது. மூட்டு வலி உள்ளவங்களுக்கு சூடு பண்ணி ஊற்றலாம். அந்த குட்டீஸுங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க அதிகம் நடக்காமல் இருக்கும், அவங்களுக்கு லைட்டாக வெது வெதுன்னு காமிச்சு முட்டிக்கு கீழே ஊற்றினா அவங்க சூப்பராக நடப்பாங்க, சீக்கிரத்தில் நடக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கெட்டு போகாமல் இருக்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும்போது கொஞ்சம் கல் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா கலரும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், வாசனையும் அப்படியே மாறாமல் இருக்கும். பதினஞ்சு இருபது நாளைக்கு கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இதே மாதிரி நீங்களும் இந்த குறிப்புகளை பயன்படுத்தி பயன்படுத்தி பாருங்கள். ஓகே, வீடியோ பார்த்ததுக்கு thanks.